ஓம் சாந்தி. நான் அசரீரி ஆத்மா. இந்த அசரீரி நிலையே எனது அடையாளம். இதுவே எனது இருப்பிடம். இதுவே என்னுடைய மொழி. இதுவே தந்தை கொடுத்திருக்கும் அனைத்து பொக்கிஷங்களும் வைக்கப்பட்டிருக்கும் தங்கப் பெட்டகம். ஒரு அசரீரி தந்தையே என்னுடைய அனைத்து சொந்தங்கள். அசரீரி ஆத்மாக்கள் என்னுடைய சகோதரர்கள், அதாவது சக நடிகர்கள். நான் எத்தனை கதாபாத்திரங்களை ஏற்று நடித்தாலும் நாடக மேடை என்னுடைய இடம் அல்ல. இந்த அசரீரி நிலையே எனது ஓய்வெடுக்கும் அறை. இங்கே எந்த விதமான ஸ்தூலமான பொருட்களும் இல்லை. ஆகையால் எந்த சப்தமும் இல்லை. எனவே அடிக்கடி இங்கே வந்து என்னை நான் புத்துணர்ச்சி அடைய வைத்துக் கொண்டு எனது செயல்களை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றேன். அதாவது நாடகத்தில் நடித்துக் கொண்டிருக்கின்றேன். இது தந்தையின் வரதானத்தின் பிரசாதத்தை வாங்கிக் கொள்ளும் நேரம். எனது ஃபரிஸ்தா ஆடையை உடுத்திக் கொண்டு அவ்யக்த வதனமாகிய அடுத்த அறைக்குச் சென்று எனது அன்பான பாப்தாதாவை சந்திக்கின்றேன். பாப்தாதா தமது பரிஸ்தா ஆடை ஜொலி ஜொலிக்க ஒரு தெய்வீக புன்னகையோடு விரைந்து வந்து என்னை தழுவிக்கொள்கின்றார். தன் அன்பான திருஷ்டியின் மூலம் அனைத்து சக்திகளின் பொக்கிஷத்தை எனக்குள் நிரப்புகின்றார். தம் வரதான கரங்களை என் தலை மீது வைத்து தமது வரதானத்தை வழங்குகின்றார். லௌகிக்கத்தை அலௌகிக்கமாக மாற்றம் செய்து அனைத்து பலவீனங்களிலிருந்தும் விடுபடக்கூடிய மாஸ்டர் சர்வசக்திவான் ஆகுவாயாக.
நான் எனக்குள் அனுபவம் செய்கின்றேன். நான் மாஸ்டர் சர்வசக்திவான் ஆத்மா. எனக்குள் எந்த பலவீனங்களும் இல்லை. பாபா கூறுகிறார், ஞானம் நிறைந்த சர்வசக்திவான் ஆத்மாக்கள் ஒருபோதும் எந்த ஒரு பலவீனத்திற்கோ அல்லது பிரச்சனைகளுக்கோ வசப்பட்டவர்களாக ஆவதில்லை. ஏனென்றால் அவர்கள் அமிர்த வேளையிலிருந்து எதை பார்த்தாலும் கேட்டாலும் நினைத்தாலும் அல்லது கர்மங்களை செய்தாலும் அவற்றை லௌகிக்கத்தில் இருந்து அலௌகிக்கமாக மாற்றம் செய்து விடுவார்கள். எந்த ஒரு உலகியல் நடவடிக்கைகளையும் நிமித்தமாய் மட்டுமே இருந்து செய்து கொண்டு அலௌகிக்க காரியத்தை எப்போதும் நினைவில் வைத்திருந்தால் எந்த விதமான மாயாவி விகாரங்களுக்கும் வசப்பட்ட மனிதர்களின் தொடர்பினால் தாம் வசப்பட்டவர்களாக ஆக மாட்டார்கள். தமோகுணம் நிறைந்த அதிர்வலைகளில் கூட எப்போதும் தாமரை மலர் போல் விலகியிருப்பார்கள். லௌகீக குப்பையில் இருந்து கொண்டே இருந்தாலும் கூட அதிலிருந்து விடுபட்டவர்களாக இருப்பார்கள். எத்தனை உயர்ந்த வரதானம்! எவ்வளவு தெளிவான விளக்கம்! எனது முழுமைத்தன்மையின் தரிசனம் செய்விக்கக்கூடிய கதவுகள் திறந்தது போன்றதோர் உணர்வு. நான் ஆத்மா தந்தையின் கரங்களை பற்றி கோடான கோடி நன்றிகளை சமர்ப்பிக்கின்றேன். பாபா மிக மிக இனிமையான திருஷ்டி கொடுத்து என்னை என்னுடைய இடத்திற்கு அனுப்பி வைக்கின்றார். மிகுந்த புத்துணர்வோடு, புதிய சக்திகளுடன், புதிய அலங்காரத்துடன் என்னுடைய இடத்திற்கு, அதாவது அசரீரி அறைக்கு திரும்புகின்றேன். ஓம் சாந்தி.